அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான 4 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. Tip number 1, நம்ம முட்டை பொரிக்க போகையில் ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ இல்லை டம்ளர்லேயோ முட்டையை ஊற்றி பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரிப்போம். அந்த முட்டை பீட் பண்ண பாத்திரத்தை நம்ம அப்படியே கழுவ போட்டுருவோம். ஸோ ஒரு வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு சின்ன முட்டை கவுச்சி ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு புளி எடுத்து நல்லா ரப் பண்ணி நம்ம சோப் போட்டு ரப் பண்ணுற மாதிரி போட்டு கழுவிட்டோம்னா நம்மளுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. முட்டை எப்பயும் பீட் பண்ண போகையில் ஒரு டிஃப்ரெண்டான பாத்திரத்தில் நீங்கள் வந்து பீட் பண்ணுங்கள். அதே சில்வர் பாத்திரம், டம்ளர், கிண்ணத்துலேயே நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா எந்த பாத்திரத்தில் முட்டை பீட் பண்ணணும்னு தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 2, நம்ம காய்கறி கட் பண்ணுற அருவாமனையை எப்பயும் கட் பண்ணிவிட்டு ஒரு நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருவோம். டீப் க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ சில இடங்களில் கொஞ்சம் கரையாகவும் அழுக்காகவும் இருக்கும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுனா அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஃபுல் லெமனும் தேவைப்படாது, நம்மளுக்கு ஒரு ஆஃப் லெமன் இருந்தாவே போதும். அதை ஃபஸ்ட்டு நம்ம வெறும் லெமனை வச்சு ஃபுல்லாகவே ரப் பண்ணிக்கலாம். ரப் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஊறி வரட்டும். வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தூளுப்பு சால்ட்டு எடுத்து நம்ம அதோடு சேர்த்து எலுமிச்சை சக்கையோடு சேர்த்து தேய்ச்சோம்னா நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆயிரும். இது கூட இன்னும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டோம்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது கத்திகள்லையுமே இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். நம்ம கத்திகளில் ஓரங்களில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பளிச்சுன்னு இருக்கும் நம்மளுக்கு கத்தியுமே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தேங்காய் திருவிலையும் நான் இப்போ செஞ்சுருக்கேன். தேங்காய் திருவிழா அந்த ஸ்க்ரூ கிட்டலாம் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. லைட்டாக கத்தியை வச்சு எடுத்து விட்டேன். ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. அந்த ஸ்க்ரூ மேலே ரொம்ப இதாக இருந்ததை அதை கையில் வச்சு ரப் பண்ணேன், அது ஈஸியாகவே வந்துருச்சு. ஃபைனல் அவுட்புட் பாருங்கள். இந்த டிப்ஸில் செம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு இந்த டிப்ஸில். எனக்கு எந்தெந்த டிப்ஸ்லாம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அதான் உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒன்றாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். டிப் நம்பர் 3, இது ரொம்பவே சிம்பிளான டிப் தான். நம்ம எல்லா வீட்லேயுமே நம்ம எல்லாம் யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக், பர்ஸு, பிள்ளைங்க போடுற ஸ்வெட்டர் எல்லாத்துலேயுமே ஜிப் இருக்கும் இல்லையா, அது ஸ்டெக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஸ்டெக் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் எண்ணெயை தொட்டு வைப்போம். ஸோ அதுக்கு மாற்று வழி தான் இப்போ நான் கொண்டாந்துருக்கேன். இது ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம வீட்டில் வந்து வாஸ்லின் இருக்கும் இல்லையா, இந்த வாஸ்லினை வந்து அந்த ஜிப்பில் வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்டெக் ஆகாமல் ஜிப் வந்து ஒர்க் ஆகும். இது ஹேண்ட்பேக், பர்ஸு, நம்ம அபாயா போடுறோம் இல்லையா, புர்கா, அதுலேயுமே ஜிப் இருக்கும் இல்லையா, அதுலேயுமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டெக் ஆகி அது வந்து ரெண்டாக ஜிப் வந்து ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அதை காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான டிப்பு தான். ஃபோர்த்து டிப்புக்கு போகலாம். நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே உண்டியல் இருக்கும். உண்டியல் நம்ம உடஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம தூக்கி போடுறோம், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் போட்டு வச்சுக்குவோம். ஸோ இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த உண்டியலில் மேற்பாட்டை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்தியை நல்லா சூடாக்கி நான் வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட பின்பகுதியிலையும் சின்ன ஹோல் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் கவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம அதில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் ஆணியில் மாட்டி வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஹோல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம பிளாஸ்டிக் பேப்பரை ஒன்றோட ஒன்றா ஜாயின் பண்ணி நம்ம இதோட வச்சுக்க வேண்டியதான். நம்ம ஒரு ஆணியில் ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு பேப்பராக இழுக்கையில் நம்ம tissue பேப்பர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த 4 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.